அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பேசிக்கான ஹரக்கத் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். ஃபத்தஹா, கஸ்ரா, தொம்மானா என்ன, அதனுடைய உச்சரிப்பு என்ன இருக்கும், எப்படி இருக்கும்ன்றத முழுமையான பதிவாகவும் நம்ம போட்டிருக்கோம். ஷார்ட்ஸாகவும் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்றைக்கி நம்ம பாடம் புதுசாக நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். அதாவது துணை எழுத்துக்கள் எப்படி வந்து தமிழில் வந்து க அப்படின்றதுக்கும் கா பக்கத்தில் துணைக்கால் போட்டால் கா அப்படின்றதையும் நம்ம நீட்டி படிப்போம் இல்லையா? அதாவது இதை குறில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம், இதை நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஸோ இதை அதே மாதிரி தான் இந்த நெடில் எழுத்துக்களை வச்சு தான் நம்ம இன்னைக்கு உள்ள பயிற்சியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஓதுவோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸோ இதில் முதல் துணை எழுத்தா என்ன இருக்குன்னா அலிஃப் வச்சு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த அலிஃப் வச்ச லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், நீட்டி படிக்கணும், அவ்வளோதான். இது நார்மலாக என்ன படிப்போம், ஹம்சா ஃபத்தஹா ஆ படிப்போம்ல. ஸோ அலிஃப் வந்ததுனால இப்போ என்ன பண்ண போறீங்க, ஆ, பா, தா, சா, ஜ, ஹா, ஹா, தா அப்படின்னு சொல்லி நீட்டி படிக்க போறீங்க. ஸோ இந்த பதிவு எல்லாத்தையுமே நம்ம முழுமையான வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் குர்ஆன் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.